ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். எனக்கு வீடியோவில் 11,500 ரூபாய் மந்த்லி சேல்ரி வாங்குறவங்க எப்படி பட்ஜெட் போட்டு 1லிருந்து 2 சவரன் வரை தங்கம் வாங்கினாங்க அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். 2 வாய்ப்புகள் இருந்தால் குறைவான சம்பளம் வாங்குறவங்களாலையும் கோல்டு சேவ் பண்ண முடியும். அந்த 2 வாய்ப்புகளில் ஒரு வாய்ப்பை யூஸ் பண்ணி தான் இந்த 11,500 ரூபாய் சேல்ரி வாங்கின என் தோழி வந்து தங்கம் வாங்கினதை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். 2 வாய்ப்புகள் என்னென்ன அப்படின்றத லாஸ்ட்டாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோ கூட போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருமானம் குறைவாக இருக்கிறவங்க தங்கம் வாங்க சில வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுதான் நம்மளுக்கு தெரியுறது கிடையாது. என் லைஃப்பில் பார்த்த சில குறைவான சம்பளம் வாங்குறவங்க தங்கம் சேமித்ததை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதில் வந்து என் தோழி அவங்க வீட்டில் சேல்ரி பார்த்திங்கன்னா 11,500 ரூபாய் தான். ஆனால் அதிலே பார்த்திங்கன்னா அவங்க 1லிருந்து 2 சவரன் வரை தங்கம் வாங்கியிருக்காங்க. அது எப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் குறைவான சம்பளம் வாங்குறீங்கன்னா இந்த 2 வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைஞ்சதுன்னா உங்களால் ஈஸியாக தங்கம் சேமிக்க முடியும். சேல்ரி பார்த்திங்கன்னா 11,500. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு 2 குழந்தைங்க. 2024 இந்த வருஷத்தில் 11,500 ரூபாயில் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னா எல்லாருக்கும் கொஸ்டின் மார்க்கு தான். ஏன்னா 50,000 60,000 வாங்குறவங்களாலே தங்கம் வாங்க முடியாத சுச்சுவேஷனில் 11,500 ரூபாயில் தங்கம் வாங்க முடியும் அப்படின்றத நிறைய பேரால் நம்ப முடியாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் 11,500 ரூபாயில் என் தோழி பட்ஜெட் போட்டு மீதி அமௌண்ட்டுக்கு 1லிருந்து 2 சவரன் வரை தங்கம் வாங்கிறதுக்கு அவங்க யூஸ் பண்ணாங்க. அது எப்படி, அவங்களுடைய பட்ஜெட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. 11,500 ரூபாய்க்கு என் தோழியுடைய பட்ஜெட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாய் அவங்க எக்ஸ்பென்சஸ்க்காக ஒதுக்கிடுவாங்க. 6,250 ரூபாய் லோன் கட்டுவாங்க. இந்த லோனால் தான் அவங்களால 1லிருந்து 2 சவரன் வரை தங்கம் வாங்க முடிஞ்சது. அது என்ன லோனுன்னு சொல்லி லாஸ்ட்டாக டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இப்போ இந்த 5,000 ரூபாய்க்கு அவங்க எப்படி பட்ஜெட் போடுவாங்கன்னா, ரெண்ட்டு கிடையாது, கிராசரி 1,500 ரூபாய் ப்ளஸ் ரேஷன்லேயும் பொருள் வாங்கிப்பாங்க. வெஜிடபிள் 2 வாரத்துக்கு அவங்க வந்து சேர்த்து 250 ரூபாய் 250 ரூபாய் 500 ரூபாய் ஒதுக்கிடுவாங்க. நான்வெஜ்ஜும் அதே மாதிரி தான், ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் 250 ரூபாய். மில்க்கு வந்து 250 ரூபாய், பால் அவங்க எப்பாவது டீ குடிக்கணும் அப்படின்னு தோணும் பொழுது மட்டும்தான் வாங்குவாங்க. அல்லது வந்து அவங்க சொந்தக்காரங்க யாருன்னா வரும்பொழுது மட்டும்தான் பால் வாங்குவாங்க. டிவிக்கு 250 ரூபாய் கேபிள் கனெக்ஷனு, ஃபங்க்ஷன் 500 ரூபா, எக்ஸ்பென்சஸ்க்கு 100 ரூபா, மீதி ஆகிற அந்த 100 ரூபா ப்ளஸ் வந்து சேல்ரி 11,500 ரூபா. ஆனால் வந்து அவங்க எக்ஸ்பென்சஸ்ஸு லோன் போக 11,250 ரூபா தான். மீதி 250 ரூபாவை இந்த எக்ஸ்பென்சஸோடு ஆட் பண்ணிவிடுவாங்க. எஜுகேஷன் குழந்தைங்க 2 பேரும் கவர்மெண்ட் ஸ்கூலு. ட்ராவலுக்கு வந்து 500 ரூபா ஒதுக்கிடுவாங்க. 250 ரூபா அவங்க ஹஸ்பண்ட் ட்ரெயினில் போவார். அந்த ட்ரெயின் சீசனுக்காகவும் 250 ரூபா அவங்க எங்காவது வெளியே போகும் பொழுதும். கேஸு 900 ரூபா 3 மாதத்துக்கு ஒரு முறை. 3 மாதத்துக்கு ஒரு முறை தான் அந்த 900 ரூபாய் யூஸ் ஆகும். மற்ற 2 மாதமும் இந்த எக்ஸ்பென்சஸோடு ஆட் பண்ணி வச்சுப்பாங்க, மெடிக்கல் எமர்ஜென்சி வரும் பொழுது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இல்லைன்னா அந்த பட்ஜெட் ஸ்நாக்ஸு இருக்காது. இந்த ஸ்நாக்ஸை எப்படி அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்கன்னா, ரேஷனில் வாங்குகிற அந்த கோதுமை மற்ற பொருளெல்லாம் வச்சு வீட்லேயே ஸ்நாக்ஸ் செய்வாங்க. பசங்க கேட்டாங்கன்னா 10 ரூபா 5 ரூபாவை தவிர அவங்க எக்ஸ்ட்ரா 1 ரூபா கூட தரமாட்டாங்க. அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அவங்க போட்ட பட்ஜெட் படி தான் இருப்பாங்க, அதிகமாக செலவும் பண்ண மாட்டாங்க. இப்படி தான் வந்து ஒரு மாதத்துக்கு 5000 ரூபாய் அவங்க பட்ஜெட் போட்டு மீதி 6,250 ரூபாய் லோன் கட்டுற மாதிரி அவங்க அவங்களுடைய சேலரியில் பிரித்து வச்சுக்கிட்டாங்க. 6,250 ரூபாய் என்ன லோன் பார்த்திங்கன்னா மகளிர் குழு லோனு. இந்த மகளிர் குழு லோன் எங்கள் அம்மாவும் வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த லோனில் தான் என் ஃப்ரெண்டும் வாங்கியிருக்காங்க. அந்த லோன் போன வருஷம் செப்டம்பர் மந்த்து தான் கொடுத்தாங்க. மகளிர் குழுவில் ஒவ்வொரு தனி மெம்பருக்கும் 1,50,000 ரூபாய் லோன் கொடுத்தாங்க. இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா 0.35 தான் இன்ட்ரெஸ்ட்டு. மந்த்லி நம்ம எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கோம்னா 6,250 ரூபாய் தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதில் அசல் 5,725 ரூபாய், இன்ட்ரெஸ்ட் வந்து 525 ரூபாய் தான். அந்த 0.35 இன்ட்ரெஸ்ட்டுக்கு அமௌண்ட்டாக பார்த்திங்கன்னா 525 ரூபாய் தான் இன்ட்ரெஸ்ட்டு. ஆக மொத்தம் வந்து ஒரு மாதத்துக்கு 6,250 ரூபாய் அந்த லோனுக்கு கட்டுறாங்க. இந்த லோன் 24 மாதம் தான், 2 வருஷம்தான் கட்டி முடிக்கிற மாதிரி மகளிர் குழுவில் வாங்கினாங்க. போன வருஷம் அக்டோபர் மாதம், அக்டோபர் செப்டம்பர் லாஸ்ட்டில் வாங்கினாங்க. இந்த 1,50,000 ரூபாவை அவங்க என்ன பண்ணாங்கன்னா, லலிதா ஜுவல்லரியில் 11 மந்த் ஸ்கீம் இருக்கு இல்லைங்களா, போன வருஷம் அக்டோபர்லேயே அவங்க 1 கிராம் தங்கம் 6,600 ரூபாய் இருக்கும் பொழுது 21 கிராமுக்கு 1,38,600 ரூபாய் கட்டி டெபாசிட் பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த வருஷம் செப்டம்பர் மந்த் 11 மந்த் முடியுது இல்லைங்களா, அப்போ போய் அவங்க தங்கம் வாங்குவாங்க. அவங்களுடைய சேல்ரி 11,500 ரூபாய் தான். ஆனால் வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது, மகளிர் குழுவில் லோனு. அந்த லோன் மூலயமா அவங்க குறைவான சம்பளமாக இருந்தாலும் 1லேருந்து 2 சவரன் வரை தங்கம் வாங்கிட்டாங்க. அந்த லோனு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகிடும். அந்த வருஷம் நெக்ஸ்ட் இயர் ரெண்டாவது வருஷம் கம்ப்ளீட் ஆகிடும். அப்போ 2 வருஷம் அவங்க வந்து சேர்த்த தங்கம் பார்த்திங்கன்னா 2 சவரம். இப்போ இந்த லோனை முடிச்சிட்ட பிறகு நெக்ஸ்ட் லோன் கொடுக்கும் பொழுதும் இதே மாதிரி போட்டாங்கன்னா அவங்க 2 வருஷத்துக்கு 2 சவரன் தங்கம் சேர்ப்பாங்க. இது மாதிரி குறைவான சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் முதல் வாய்ப்பு மகளிர் குழு லோன். மகளிர் குழு லோன் கிடைச்சதுன்னா வாங்கலாம். உங்கள் வீட்டாண்ட மகளிர் குழு இருந்துச்சுன்னா அந்த மகளிர் குழுவில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அரசாங்கம் பெண்களுடைய முன்னேற்றத்துக்காகவும் அவங்களுடைய ஃபேமிலி முன்னேற்றத்துக்காகவும் நிறைய லோனெல்லாம் குறைவான இன்ட்ரெஸ்ட்டில் கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஜென்யூனாக கட்டிக்கிட்டே வரும் பொழுது நம்மளுக்கு அரசாங்கம் நிறைய லோன் கொடுக்கும். இப்போ இந்த 1,50,000 லோன் இருக்குது இல்லைங்களா, இந்த லோன் கட்டி முடித்த பிறகு ஒவ்வொருத்தருக்கும் 2.5 லட்சம் வரையும் லோன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மகளிர் குழுவில் சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மாவும் என்கிட்ட சொன்னாங்க. இது மாதிரி வந்து அவங்க 1,50,000 ரூபாயில் 1,38,600 ரூபாய் லலிதா ஜுவல்லரியில் 2 சவரன் வரை டெபாசிட் பண்ணி வச்சுட்டாங்க. மீதி இருந்த அமௌண்ட்டுக்கு அவங்க கேபிளை எடுத்துகிட்டு ஒரு 2,000 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணி டிவி டிஷ்ஷும் போட்டுக்கிட்டாங்களாம். மீதி அமௌண்ட்டை அவங்களுடைய எமர்ஜென்சி கேஷாக வச்சுருக்காங்க. குறைவான சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் நம்ம கரெக்டாக யோசனை பண்ணி நம்மளுடைய செலவுகளை குறைச்சி மீதி இருக்கிற அமௌண்ட்டை இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தங்கம் வாங்கி வைக்கலாம். முதல் வாய்ப்பு மகளிர் குழு லோனு. குறைவான சம்பளம் வாங்குறவங்களுக்கு இந்த வாய்ப்பு மகளிர் குழு லோன் கிடைக்கும்னா நீங்கள் வாங்கி கோல்டு வாங்கி வைக்கலாம். ரெண்டாவது வாய்ப்பு ஏலச்சீட்டு. ரெண்டாவது ஏலச்சீட்டு பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டாண்ட ரொம்ப நம்பகமான ஆள், ரொம்ப வருஷம் சீட்டு பிடிக்கிறாங்க, ஓன் ஹவுஸ் வச்சுருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட ஏலச்சீட்டு மாதிரி கூட போட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து லலிதா ஜுவல்லரி அல்லது ஜிஆர்டியில் கூட இது ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் இருக்குது. அந்த டெபாசிட் ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சு கோல்டை சேவ் பண்ணலாம். இந்த 2 வாய்ப்புகளும் குறைவான சம்பளம் வாங்குறவங்களுக்கு அமைஞ்சால் 1லேருந்து 2 சவரன் வரை தங்கம் வாங்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.